யோ கர்ண மகாராஜா பாரு சொன்னாலும் கோபத்தோட இருக்காங்க.
ஓ கோவத்தோடுங்கிறாங்க.
என்ன செய்யலாம்?
வேற என்ன செய்ய போறீங்க?
அம்மா ஐயா உனக்கு
அப்பும் கோமங்கிறாளா?
ஆமாய்யா.
செம்மையா பணிவிட வேலை செய்தோம்.
அப்ப சந்தனம் சந்தனம் பூனைப்பி
கோபம் தெரியல. டேய் பாவி.
டேய் சந்தனம் புணுகு. டேய் கேள உனக்கு சந்தனம் புணுகுடா.
கோமா கோமா.
அம்மா சந்தன பூனி செவ்வாயோடு கலந்து சந்தன பூனி செவ்வாயோடு கலந்து
அடிச்சு அப்பு கூட பார்த்தா
ஒண்ணும் காணும்.
அப்பும் கோவத்தோடுங்கிறாங்க.
ஆமா, மல்லிகை முல்லை மறி கொழுந்தை கொடுத்தோ
ஆனால்
அடி முல்லை
ஜெய ஜெயம்.
அழகா பணிவிட வேலை செய்து வாங்கம்மா போலாம் வாங்கம்மா போலாம். எங்கடே கூப்பிடுறீங்க? எங்க
அங்கிட்டுமா அங்கதான் தாண்டி இருக்கக்கூடிய கர்ண மகாராஜா வரப்படி உத்தரவுமா உங்க வீட்டுக்காரு.
அங்கன்னா எங்க? யார் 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 யாரு? அடிச்சு அடி யாரடி உனக்கு தன்னை மந்தமா என்னை அலட்சியமாய் அழைக்க தகுமா? பாரடி உன்னை இந்த மந்தம் ஆகாது போடி.
உனக்கு இந்த சாகாசம் ஆகாது போய்
பாலன் அழைத்தான் என்ன சொல் சகாது
ஏமா கோவப்படுறீங்க?
உனக்குதான் அவ்வளோ கோவம். நானா தப்பா சொல்லிட்டோம். என்னம்மா உங்களுக்கு அங்கதான் தாண்டுக்குரிய கர்ண மகாராஜா வரப்படி தானே உத்தரவு சொன்னோம்.
ஏன் தப்பா சொல்லல? ஆமா
நானா தப்பா சொல்லிட்டு வேறமா சொல்லிட்டோம். இல்ல பக்கத்துல
அடி அடிச்சு நான் கிட்ட வேலைகளை செய்யாமல்
செய்யாமல்
பத்தி என் முன்னே நின்று கட்டி
சட்டி கட்டளை ஓடிட்டதாயே
அடி தட்டி மர்கள் ஊத்தின்ற கொட்டி பலவாசல.
அம்மா
நான் இடக்கூடிய வேலையெல்லாம் செய்ய வேண்டும்.
உண்மைதானம்மா, ராஜா வர சொன்னான்னு போனோம்.
ஏங்க போனீங்க? அடி பாடி போடி என் முன்னில் ஆரே சற்றும் புத்தி இல்லாத மாட்ட ஆரே.
மாதே
வேடிக்கையாக விளையாடி கொண்டில்லாமல் அடி வீண்வார்த்தை, அடி வீண்வார்த்தை பேச வந்தால் ஒட்டி போடுவச்சு. வேடிக்கையாக என் முன்னே விளையாடாமல் அங்கே ஏண்டி போனீங்க?
அம்மா வர சொன்னான்னு போனோம்.
ஏன் வர சொன்னாரு?
ஏன் வர சொன்னா கேட்டதா உங்க
என் மருமோ உனக்கு தெரியாத இந்த வார்த்தையை சொல்ல வந்தால்
போடா.
பிரம்மன் எழுத்தோ என்று பேசாமல் நான் இருந்தால் அந்த பேரூர் இல்லாத கர்ணன் பேச்சை எடுத்து வந்தாச்சு.
என்னம்மா சொல்றீங்க?
அது இழுவான குலமென்று ஓதுவோம்.
ஓ,
அந்த ஈனாம் தேர்ப்பாகத்தான்
அம்மா குலம் என்றோதும் அந்த ஈனானா தேர்பாகத்தான்.
மொழியதை எடுத்து என் முறையிட வந்தாய். அடிப்பழுப்பான சொல்லை கொண்டு பதசமாய் பேசினால்
அம்மா மொழிபாட சொல்ல கண்டு சுவாமி அதை பதஷ்டமாய் பேசினாலும்
கொழுப்பையும் அடக்கி உன்னை கொள்ளுவேன் என்று நானே. சுந்தரவல்லி பகஜவல்லி, நான் இடக்கூடிய வேலை செய்யாமல் எப்போது அங்க போயிருந்தீங்களோ என் கிரகத்துல உங்க 3 பேருக்கு வேலை கிடையாது.
சொல்லுங்கம்மா.
போ.
யோ வேலு மாமா,
இப்படி சொன்னா எப்படி இவங்கள?
யோ வேலு மாமா, அம்மா வேலை விட்டு நீக்கிட்டாங்க ஐயா.
ஓ, 3 பேருமேவா?
3 பேர் நீக்கிட்டாங்க.
அப்ப நான் விட்டுறேன், என் வேலையை விட்டுறேன், என் வேலையை விட்டுறேன்.
எங்க விட்டுறியா வேலையை அப்படி சொல்ற, மொட்டையா சொல்ற விட்டுறன்ட்டு.
போறதும் போறோம்.
ஆமா,
4 கேள்வி
எந்த கேள்வி?
எங்க எங்க இது நாளைக்கு
உக்காந்துக்கிற கேள்வி தான் கேட்கணும். இதோ 2 கேள்வி உக்காந்துக்குது, அது ஒரு கேள்வி உக்காந்துக்குது, அதோ பாரு 5 கேள்வி அதை உக்காந்துக்குது. எந்த கேள்வினா ஒரு கேள்வி கேளுங்க, ஓத வாங்கிக்கின்னு போவீங்க.
ஒரு கேள்வி சொல்லிச்சு, நான் 7 மணி வரல நான் எடுத்துட்டு வந்தேன்னு.
ஆமா, அது ஆளுக்கு ஆளுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
அதை போய் கேட்டு பார்ப்போம். சரிப்பா.
உனக்கு தெரியாது. நாற்று பிடுங்கிறதுல எவ்வளோ கஷ்டம்னு தெரியாது. அது செய்யறவங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா,
இங்க வா, போறதும் போறோம்.
போறோம்.
ஒரே ஒரு கேள்வி மகாராணி.
யார? நாங்க இது வரைக்கும் கேள்வியே கேட்டது கிடையாது.
இதுக்கப்புறம் என்ன கிடைக்குது? போக சொல்லிட்டாங்க, வேலை விட்டு நம்ம கேள்வி கேட்டு தான் போனா.
கேள்வியே தெரியாது என்னன்னு சொன்னேன்.
நான் சொல்லி தரேன்றேன்.
அப்ப நான் போய் கேட்கறேன்.
காத போ, டக்கு டக்குன்னு சொல்லணும்.
வேலை எடுத்து முடிவாகி போச்சு.
ஆமா,
அறுத்துட்டு போறவனுக்கு மச்சனம் வருவனா மூத்தார் வருவனா?
ஆம்பியா வர கூட கூட அறுத்து போட்டு வந்துடணும்.
ஆம்படி எல்லாத்துக்கும் நேரத்துல போனாங்க.
நீ ஒட்டி பேருந்து கிடக்கலாம் ஓடி.
மூதேவி. அம்மா,
என்னடி ஏன் வந்த? போ சொன்னனே.
என்னம்மா கோவத்தோட இருக்கீங்க? நமஸ்காரம்மா.
நல்லா இரு.
ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
உமது கணவர் கண்ணமகார பேர் சொன்ன உடனே வண்டிக்காரன் பிள்ளை, இவள் தமிழ், இந்த ஜாதி அந்த ஜாதி, இப்படி பிறந்தார் அப்படி பிறந்தாருன்னு சொல்றீங்கல்ல, அவர் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறீங்க?
ஆமா உண்மைதான். மாதவா இங்க வா, வாடா இங்க.
ஓ
இவ்வளவு நாடா வச்சுட்டு வந்துட்டுக்கிற.
வாடாவா செத்தா வாடான்னு கூப்பிட்டியா?
என்ன இவ கேள்வி கேட்கிறா, இவ தோன் தேர்பாகன் பிள்ளை வண்டிக்காரன் பிள்ளை இப்படி எல்லாம் பேசுறீங்களே, எப்படிமா திருமணம் நடந்தது, எப்படி தாலி கட்டிக்கணுங்கன்னு கேக்குறா.
ஆமா ஆ ஆமா ஆமா, இது கூட தெரியாது.
என்ன
அடிப்பாவி, இன்னும் இது தெரிஞ்சு அடிக்கிறாள. அடிப்பாவி, இப்படி குஞ்சாங்க கட்டாங்க.
என்ன
கைத்துல கட்ட மாட்டாங்க, இடுப்புல கட்டுவாங்க.
எவ்வளவு ஒரு கண்டுபிடிப்புடா.
கருத்து கண்டுங்க.
சரி, அந்த பிரம்மனுடைய நல்லாட்டுபடி எனக்கு திருமணம் நடந்தது, நீ கேட்கணும் பதில் சொன்ன அவசியம் கிடையாது, போடி.
யோ, பிரம்மன் நல்லாட்ட படி கல்யாணம் ஆகி போச்சான்.
ஓ, நீ சொன்ன சிறுகளை போடியா.
நீ சொல்லி கொடுத்தது கிடையாது, போடா.
அதான் பாருங்க, இது எப்படி அது?
ஏன் வேலு மாமா?
அதுதான் பெரியவங்க சொல்லிக்கிறாங்க. என்ன சொல்லிக்கிறாங்க? முதல்ல வாயால, அப்புறம் தையால, அப்புறம் கையால.
அப்புறம் கையால, அப்புறம் கையால.
ஏன்னா ஒரு விந்தாலியா வந்தா ஒரு நாள் தாங்கலாம், மறுநாள் தாங்கலாம், மூணாவது நாள் காலி பண்ணி ஓடிடணும். மூணாவது நாள் தான் நமக்கு கையால தான் வருது இல்லையா? இப்போ முதல்ல வாங்கன்னா, அப்புறம் மாமான்னா, இப்ப போடான்ற அளவாகி போச்சு.
ஏ மாமா, சரி எனக்கு சொல்லுங்கடியா.
ஏய் வாமே வா. அப்போ
டேய் யாருயா?
டேய் ஏரியா, ஏய் என்னடா இது?
அம்மா வணக்கம் அம்மா, வணக்கம்.
ஐயோ உன் கோயில் கோல்ட்டோன்னு என்னடி?
என்னம்மா எவ்வளோ தப்பு இருந்தாலும் கொஞ்சம் கோவப்படணும்.
சொல்லு.
அம்மா போற வேலை ஒரு சின்ன சந்தேகமா.
உனக்கு சந்தேகம்?
ஆமா.
என்ன சந்தேகம்?
வை, இந்த ஊருக்கு
கேட்கட்டுமாம்மா?
கேளு.
வை எப்படி வருதுன்னு நம்ம கேக்குறோங்க. நேத்தா கேட்டு சொல்லட்டுமா?
அம்மா முதல்ல கழுத்துல வாங்கி, இரண்டாவது வயிற்றுல வாங்கி,
முதல்ல கைத்துல வாங்கி, வயித்துல வாங்கி.
குழந்தை எப்படிமா வந்தது உன் இடுப்புல?
பாத்தியா?
கேட்டாலே ஒரு கேள்வி வாங்கி, ஆமா
முதல்ல கைத்துல வாங்கி, ரெண்டாவது வயித்துல வாங்கி, கையில ஒரு குழந்தை வச்சுக்கிறீங்களே, அவரோ கூட பேசுறது இல்லைன்னு சொல்றீங்க, அவரோ கூட சாப்பாடு போடுறது இல்லைன்ற, அப்படி இப்படி எப்படி இருந்தது இல்லைன்றீங்க.
ஆமா,
ஆனா குழந்தை வரைக்கும் எப்படி பிறந்தது?
எப்படி பிறந்தது கேளு.
இத கேள்வி முதல்ல. குழந்தை பிறந்த கதையை அந்த ஆண்டவன் அருள்நாளே குழந்தை பிறந்தது.
எப்படி தூள் ஓ எப்படி பத்தியா?
நீ கேட்கணும் பதில் சொல்லணும் எனக்கு அவசியம் கிடையாது.
துண்ணு முட்டு தூள மாட்டேன், ஆண்டு முட்டு மோள மாட்டேங்கிறான்.
ஏய் இவ கேட்கணும்,
இவரு
ஆ அவசியம் கிடையாது.
நான் பதில் சொல்லணுமா? அதற்கென்று ஒரு நேரம், அதற்கு ஒன்று காலம், அப்போ வரும், அப்போ சொல்லுவேன், அப்போ கேட்டுக்க போ.
கட்டம் கட்டம். ஆ ஆ
ஏ மாமா, ஏதோ ஆண்டவன் கிருபையால குழந்தை வந்ததையா?
ஓ என்னடியா நீ சொன்னதே சரி போடிய.
ஆண்டவன் கிருபையால. ஏ மாமா, எனக்கு சொல்லி அம்மா கேக்குறேன் ஒரு கேள்வி.
ஆ என்னடியா கேள்வி தானே, கேள்விக்கு என்ன பதில்?
சரி
திரும்ப
அம்மா நமஸ்காரம்மா.
ஆ, என்னடி என்ன?
அம்மா போற வழியே எனக்கு ஒரு சந்தேகமா.
உனக்கு என்ன சந்தேகம்?
அச்சு இல்லாம தேர் ஓடுமா?
ஆமா
ஆம்பளையால புள்ள பிறக்குமா?
பாத்தியா, அச்சில்லாம தேர் ஓடுமா?
என்னம்மா? ஆ
வீட்டுல ஒரு ஆம்பியா இல்லாத குழந்தை பிறக்குமா?
எதிர் வீட்டுக்காரன் எதுக்கிறான்?
எதுக்கு இருக்கிறான்?
மோ இருமா, ஆம்பளை முன்னாடிக்கு தகராறு வருது.
ஆமா
எதிர் வீட்டுக்காரர் சும்மா இருப்பானா? அது பஞ்சாயத்து பண்ண தெரியா? ஏமா நீ கொஞ்சம் விட்டு குத்து போமா, ஏமா நீ கொஞ்சம் விட்டு குத்து போப்பா அப்படி சொல்றதுக்கு எதிர் வீட்டுக்காரர் எதுக்குறான்?
யோ அப்படி கிடையாது. மலையேறி மாவிளக்கு போட்டாலும்
வீட்டை ஒரு மொட்டியோ மாடணும் இருக்கணுமா?
இருக்கணும். எல்லாம் அனுதினமும் என்ன கேள்வி கேட்கறவங்க கிடையாது இவளுங்க.
மோ ஆமா,
ஆனா யாரோ சொல்லிதான் கேக்குறாங்க. அது யார் சொல்லின்னு தான் தெரியல எனக்கு.
எந்த படவா சொன்னான்னு தெரியல.
அதுதான்
பார்த்தா அவனை நிக்க வச்சு ஊசி விடுவோமா?
மாதவா, எப்ப என்ன கேள்வி கேட்கற அளவு துணிஞ்சாளுங்களோ என் கிரகத்துக்கு உங்களுக்கு வேலை கிடையாது.
எவன் சொன்னான்னு தெரியல. ஆமா ஆமா.
இவளுங்க மொத்த பேரும் இப்படி
ஏய் ஏய் வாங்க வாங்க வாங்க, குடிக்கிற கையா
டேய் பிடி கை பிடி. நாளைக்கு எந்த ஊர் சந்தை?
அங்க அந்த ஊர் தான் மானாமதி மானாமதி.
அந்த ஊர்ல எத்தனை பேர் ஒருத்த ஒருத்தையா வச்சு தள்ளு. போ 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 போ.
ஐயோ மகாராஜா,
மகாராஜா மகாராஜா
பாருங்கள் மணிமார்களே, என்ன நடந்தது?
கேளோ கேளோ வைமன்னா
கேளும் கேளுவை மண்ணா, ஆளுவங்கள் விற்பண்ணா.
அடிபடுந்த ஜத்தன ஜனகனகடி ஜத்தனகடி ஜனகனகடி ஜன் ஜனகி ஜன் ஜன ஜன்.
இதுவாடா ஆதார விந்தங்களை ஆதாரமாக வணங்குகிறோம் மகாராஜாவை கூறுகிறார்கள். சென்றது என்னாச்சு?
தங்கள் பேரை சொன்னதால் தட்டினத்தை கண்டது.
தங்கள் பேரை சொன்னதால்
எங்கள் மேல் குற்றம் இல்லை
மணமாலை சூடிய கணவர் அழைத்தார் என்று சொன்னக்கூடாது.
பல்லான்னு ஒரு அடி தெரிஞ்சு கொடுக்கும். ஒரே அடிதான். அப்படி தெரிஞ்சு கண்டு கண்டு போக போய் மாட்டேன் ஆகி விடும்.
பலா பலா நெஞ்சு
நாளைக்கு போய் சுத்திக்கலாம்.
திருப்பி கொடுத்தவன் சரி,
ஐயா சம்சாரம் சொன்னு அடிச்சுக்கிறாங்க அப்படியே.
அதனால் மனம் உடன் வந்திருக்கிறார்.
போதும் போதும் பட்டது
போதே போதே விட்டது.
போதும் போதும் பட்டது புத்தி வந்து விட்டது.
ரொம்ப இல்லை.
தூதி வந்து கெட்டது
போதும் பட்டது புத்தி வந்து விட்டது. இவங்க மூணு பேருக்கு சூத்து வாயும் கெட்டது சூழா போட்டு விட்டது.
கெட்டது
போட்டிட முந்தன் பொன்னடி
வழியில காலில்
அரசே, உங்களால் பட்ட துன்பங்கள் நடக்கும் போதும் எங்கள் விழுத்தால் நாங்கள் சென்று வருகிறோம் ஐயா.
இன்னும் ஒரு தோழிகள் இயலுடல் அவிடமே சென்றே மன்னவன் உன் கரத்தால் மகிழ்ந்து என்னிடகுலத்தோரால் எதிரியை ஜெயிக்க வேண்டும். மன்னவனாய் அவளுக்கை தாம்பூலத்தை வகையுடன் அளிக்க செய்ய.
பணிமாதர்களே, என் அருமை மனைவி செய்த விடைகளை மறந்து பஞ்ச பாண்டவரோ உன்னுடைய கணவருக்கு சொந்த தாயாதியாக வேண்டும். அண்ணன் தம்பி உறவுமுறை ஆக வேண்டும். நடக்கவிருக்க மகாபாரத போரில் வெற்றி காண வேண்டுமேயானால் உன்னுடைய கரம்பட தாம்பலத்தை பெற வேண்டும், வெற்றி காண வேண்டும் என்று அழைத்தார் என்று சொல்லி சீக்கிரம் அழைத்து வாருங்கள்.
நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், பின்தொடர்ந்து வாருங்கள் என்று.
செல்லுங்கள்.
போ, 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 போங்க.